இந்த நாளே உடனே ஞாபகத்துக்கு வரது சீரி பாஞ்சி துள்ளி குதிக்கிற யாருக்கும் அடங்காத காளைகள் விளையாடுற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தான் நம்ம வைகை ஆறு தான் ராத்தல இறங்குற வைபவம் மதுரை மீனாட்சி அம்மன் இந்த மண்ணோட உண்மையான குணம் உணர்வு பூர்வமான மண் இது அது மட்டும் இல்ல இந்த மண்ணில் வாழ்ற மக்களும் அப்படித்தான் உணர்வு பூர்வமான ஆளுங்க வச்ச ஒரே ஒருத்தரை ஓடிக்கிட்டே இருந்தது யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் சினிமானாலும் சரி சரி நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்கள் தான் அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையாவே வாய்ப்பு கிடைச்சது அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே அவரை மறக்க முடியுமா தமிழ்நாட்டு மக்கள் உணர்வு உண்மையா நம்ம பக்கத்திலே நிக்கிறவங்க அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் இந்த மதுரை மண் நம்ம தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கிற அரசியலும் அப்படித்தான் உண்மையான அரசியல் உணர்வு அரசியல் நல்ல அரசியல் நல்லவங்களுக்கான அரசியல் நாட்டு மக்களுக்கான அரசியல் நல்லது மட்டுமே செய்கிற அரசியல் இதோ நம்மளுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாடு வரலாறு திரும்புகிறது அப்படி இந்த மாநாட்டுக்கு பேர் திரும்புகிறதுக்கு நம்ம தமிழக அரசியல் ஒரு மிகப்பெரிய ஆட்சி அதிகார மாற்றங்கள் ஒண்ணு நடந்துச்சு இல்லையா அதே மாதிரிதான் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படி ஒரு வரலாறு திரும்ப போகுதுன்னு உறுதியா சொல்றதுக்கான மாநாடு தான் நம்மளோட இந்த இரண்டாவது மாநில மாநாடு விக்கிரவாண்டி வீசாலையில் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்தணும் வெற்றி கொள்கை திருவிழா அதுக்கப்புறமே நீங்க பார்த்துருப்பீங்க தமிழக அரசியல் அந்த தட்ப வெப்பத்தையே மாத்தினுச்சு நமக்கு எதிராக எத்தனை குரல்கள் ஆனா உங்களுக்கு தான் நம்மளை பத்தி நல்லா தெரியுமே எந்த குரலையும் காதலையே போட்டுக்காம மக்களோட குரலை மட்டுமே கேட்டுக்கிட்டு நமக்கு எதிராக அத்தனை கூக்குரல்களையும் சின்னதா ஒரு சிரிப்போடவே கடந்து வந்திருக்கிறோம் அது இல்லாம நம்ம மாநாட்டில் ஒழிக்கிற இந்த குரல் இந்த ஒற்றை தமிழ் மகனோட குரல் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரல்